நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நரேன். இந்த வீடியோ எடுக்கும்போது டேட் 27, அதாவது சனிக்கிழமை நேற்று. ஸோ நான் போன காலையில் சொன்ன மாதிரி வேலையாட்கள் வருவாங்கன்ட்டு நம்பி காலையிலேயே லஞ்ச்லாம் கட்டிட்டு போனோம். ஆனால் போய் பார்த்தா ஏமாற்றம் தான், யாருமே வரலை, ஃபோனும் எடுக்கலை. இது ரெகுலராக எங்களுக்கு நடக்கிறது தான். நாம் பிளான் பண்ணுறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. சரி, நாம் வந்தது வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு என்ன பண்ணோம்னா அவுட்ரு பூசணும். இன்னர்லாம் பூசிட்டாங்க ஆல்ரெடி. அவுட்ரு பூசணும். அப்புறம் மேலே நம்ம மேலே ஓடு போட்டிருக்கோம்ல, அது மேலே கல் வச்சு கட்டலாம். ஏன்னா இங்கே காற்று ஓவராக இருக்கும், அதனால் கல் வச்சு கட்டலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக நாங்களே வந்து நானும் அப்பாவும் சேர்ந்து குழி எடுத்து சாரம்லாம் கட்டிட்டு நான் கல்லெலாம் எடுத்து கொடுத்தேன். அப்பா மேலே எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டாரு. இது எதுக்கு பண்ணோன்னா, நாளைக்கு வேலையாட்கள் வந்தாங்கன்னா இது கட்டுறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆக்குவாங்க. ஸோ வேலை பாதிக்கும்ன்றதுனால அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நாங்களே இதை பண்ணிட்டோம். இது ஒரு அரை நாள் நடந்தது இந்த வேலை. நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்லோவாச்சு நடந்துட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளோட வயல்லாம் சுற்றி பார்த்தோம். அப்புறம் அந்த பாட்டி அங்கே பண்ணிகிட்ருக்காங்கல்ல, அவங்க கூட போய் நான் கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணேன். அவங்க கூட சேர்ந்து நாற்று நட்டுட்டு இருந்தேன். அது நல்லா இருந்தது ஜாலியாக. இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பச்சை பசேல்னு ஆயிடுச்சுங்க, சூப்பராக ஆயிடுச்சு. சுற்றி எல்லாம் நெல் போட்டாங்க, கரெக்டான டைமிங்கில் போட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் மழை எப்போ வருதுன்னு கரெக்டாக தெரியுது. சரி வாங்க, இப்போ நம்மளோட ஃபார்முக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஃபார்மில் வந்து தண்ணி எல்லாம் காஞ்சிடுச்சு. ஆனால் இந்த குளத்துல மட்டும், அதாவது இந்த பள்ளத்தில் மட்டும் தண்ணி இருக்குது. ஒரு அடி தான் கம்மியாக இருக்குது. இதில் தான் தண்ணி எடுத்து இப்போது கட்டட வேலைக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. மற்றபடி இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருந்தது நம்ம செடியிலெல்லாம். அதுவும் இப்போது கொஞ்சம் காஞ்சிருச்சு நல்லாவே. இதெல்லாம் நாம் வேலியில் போட்ட சொரக்காய் நல்லா வளர்ந்து பூ விட்டுருக்கு. பார்க்கும்போது நல்லா இருந்தது. ரொம்ப தண்ணி இருந்ததுனால கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் வந்திருக்கு. பட் அதுவுமே சரியாயிரும். தொட்டி கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் வேலிலாம் பார்த்தோம். வேலிலாம் ரொம்ப ப்ராப்பராக நல்லா வளர்ந்துருக்கு ஃபுல்லாக. இங்கேருந்து பார்க்கும்போது வியூ ஆப்போசிட்டில் நல்ல ஒரு அழகாக பசுமையாக இருந்தது. நம்ம இடம் மட்டும்தான் ரொம்ப கிளம்ஸியாக இருக்குது. அது இன்னும் ஒரு மாதத்தில் சூப்பராக நம்ம ஆகிடும். அதே மாதிரி இந்த பக்கம் வேலியிலையும் நம்ம நிறைய சொரக்காய் விதை போட்டிருந்தோம். அதெல்லாம் வேலியாகி முதல் காய் நம்மளோட ஃபார்மில் இதை பாதுகாக்கணுன்றதுக்காக கவர்லாம் போட்டிருக்காரு அப்பா. ஏன்னா இந்த பக்கம் ஆட்கள் வந்து போவாங்க, வேலி ஓரமாக இருக்குது, கண்ணில் பட்டுதுன்னா நல்லா இருக்காது. இன்கேஸ் யாரும் எடுத்துட்டாங்கன்னா, யாரும் எடுக்க மாட்டாங்க, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு முதல் காய் வந்து காப்பாற்றணுன்றதுனால அது கூடிய சீக்கிரம் அறுவடை பண்ணிடலாம். அதை அது பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அப்புறம் இந்த மாதிரி ரெட்டை வால் பறவைங்க நிறைய இருக்குது. இது அழகாக கத்திகிட்ருக்கோம், அதை தான் நான் எடுத்தோம்.
அப்புறம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த லஞ்சு முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப வெயில் வேறு, காற்றும் கம்மியாக இருந்தது, ஹியூமிடிட்டி அதிகமாக இருந்தது. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி ஓகே இன்றைக்கி மடக்கி உழுதுடலாம் நம்மளோட பயிரெலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் நண்பரை கூப்பிட்டு டிராக்டர் எடுத்து வந்தார். ஸோ அந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். நாம் பலதானியம் விதைச்சி 70 நாள் ஆகுதுங்க. எக்ஸாக்டாக 70வது நாள் வந்து நம்ம மடக்கி உழுதுறோம். இதுதான் கரெக்டான டைமிங்கு. போன வாரம் பயந்துட்டு இருந்தேன், ரொம்ப தண்ணியாக இருந்தது, இப்போ உழுதா அழுகிருமோன்ட்டு. ஆனால் இப்போ தண்ணிலாம் ட்ரை ஆகி, ஏன்னா மண் சீக்கிரம் இழுத்துக்குச்சு, மண் வந்து ப்ராப்பராக காஞ்சி போயிருந்தது. பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்து வந்து சொன்னாங்க கரெக்டான டைமிங் இது, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ 2 வாட்டி உழுதார். மடக்கி உழுததில் நல்லா ஃபுல் வேர். அப்போ தான் தெரிஞ்சது இதோட பயன் என்னன்ட்டு. அவ்வளோ வேர், நம்ம மண்ணை தோண்டும் போது அவ்வளோ வேர். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பூச்சிங்க இருந்ததுங்க. என்னென்ன பூச்சினே தெரியல, நிறைய பூச்சி. கால் வைக்கும்போது மண்புழு பூச்சின்ட்டு எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இருந்து எலிலாம் கூட இருந்தது, அதில் மாட்டிக்கிச்சு. வயல் எலி சொல்லுவாங்கள்ல, அந்த எலி. அதுக்கப்புறம் ஒரு வழியாக இது முடிச்சுட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் இந்த பலதானிய விதைப்பு பார்க்கணுன்னா நான் இந்த வீடியோலேயே பின் பண்ணுறேன், அதை போய் பாருங்கள் அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்றது. ஸோ இப்போ வந்து இதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் வந்து இதை அப்படியே நம்ம எதுவும் பண்ணாமல் அப்படியே விடுவோம். இது மக்கட்டும். இதில் நடுவில் ரொம்ப மழை பெஞ்சதுன்னா என்ன ஆகும் தெரியல. பட் இப்போ நான் பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இந்த வேர் பாருங்கள் எவ்வளோ திக்னஸ் இருக்குது பாருங்கள்.
இதை காய வச்சு ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து கைதா மாறும்.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான செடியோட வேர்கள் தான் இதில் மக்கும்.
நாராக வரும். நாரை வச்சு கைதா வந்து அரிசிக்கணும்.
செடியோடு சேர்ந்து மக்கும்போது உங்களுக்கு அந்த சாயில் வந்து ரொம்ப நல்ல.
அரிசி பற்றிலாம் கிளம்பி பண்ணுவோம்.